Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான் இல்லையா, என்ன kabaddi தான் அப்படின்னு ஒன்றும் இல்லை. 71st National Kabaddi Championship நடக்குதுல்ல, 30 டீம் சேர்ந்து, அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? குரூப் மேட்ச் எல்லாம் முடிஞ்சு ரவுண்ட் ஆஃப் 16 ஸ்டார்ட் ஆக போகுது. இது நாக் அவுட்டு. இந்த ரவுண்ட் ஆஃப் 16 வந்து 8 winner will go to quarter final, அப்புறம் செமிஃபைனல், ஃபைனல். தமிழ்நாடு குவாலிஃபை ஆயிடுச்சுல்ல, நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. ரைட், தமிழ்நாடு விளையாண்ட 3 மேட்சஸ் என்ன ஆச்சுன்னு டக்குன்னு பார்த்துருவோம். தமிழ்நாடு வந்து பாண்டிச்சேரிக்கு எதிராக 47-35 ஜெயிச்சாங்க. அப்புறம் யூபி கிட்ட 45-43 தோத்துட்டோம். ரொம்ப க்ளோஸ் மேட்ச், 2 பாயிண்ட் தான், எப்படி வேணால் போயிருக்கலாம். அவங்ககிட்ட வினையில இருந்தாங்க யூபியில், போட்டோ போட்டிருக்கோம் பாருங்க. தமிழ்நாடு லாஸ்ட் டு யூபி. அப்புறம் Tamil Nadu versus Assam day 3 abandoned ஆயிடுச்சு. அது எதனால் அபண்டன்ட் ஆச்சுன்னு தெரில, மேட்ச் நடக்கல இந்த particular match. So I don't know, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் ஏன் நடக்கல அதுன்னு. ஒவ்வொரு குரூப்லேருந்து top 2 will qualify for next round. So மொத்தம் அத்தனை குரூப்லேருந்து டாப் 2 குவாலிஃபை ஆயிருக்காங்க. இப்போது யார் யார் குவாலிஃபை ஆயிருக்காங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன் நான். அண்ட் மத்திய பிரதேஷ் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அப்புறம் சர்வீசஸ் ஜம்மு காஷ்மீரை வந்து 58, 50-30 நினைக்கிறேன் அடிச்சுட்டு குவாலிஃபை ஆயிருக்காங்க. கோவா பெட் சத்தீஸ்கர் 62-39, அவங்க கோவா குவாலிஃபை ஆயிடுச்சு. UP beat Pondicherry 67-34 qualify ஆயிட்டாங்க UP. Karnataka beat West Bengal 45-18 one sided, Karnataka qualify ஆயிடுச்சு. இதுதான் some of the results. So quarter ஃபைனலில் line up எப்படின்னா, Tamil Nadu will play Haryana, defending champion Haryana. ஆமாம், போன வருஷம் அவங்க தான் கப்பு ஜெயிச்சாங்க, அவங்க கூட விளையாடணும் ஹரியானா கூட. ரயில்வேஸ் will play Karnataka அந்த ரவுண்ட் ஆஃப் 16ல் எல்லாமே நாக் அவுட்டு. பவன் ஷெராவத் டீம் இருக்குல்ல சத்தீஸ்கர், அவங்க கோவா கூட விளையாடுறாங்க நாக் அவுட்டு. நம்ம பவன் ஷெராவத் டீமு. அண்ட் ஹரியானா கூட நம்ம குவார்ட்டர் ஃபைனல் இருக்கு இல்லையா, அது ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல், அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க டீம் பேரெல்லாம் சொல்கிறோம் பாருங்க. ஆஷு மலிக், மோஹித் கோயத், அமன் அந்தில், நிதின் தன்கர், யோகேஷ் தையா, நீரஜ் நர்வால், இதான் some of the players. Defending champion வேறு, ஸோ கேர்ஃபுல்லாக விளாடணும் நம்ம. அண்ட் ஜாஸ்தி டீட்டெயில்ஸ் இதை பற்றி கிடைக்கல. யூடியூப் சில சேனலில் வருது, சில வர்றதில்லை, தேடி கண்டுபிடிக்கிறதுல கஷ்டமாக தான், அப்பப்போ கரெக்டாக அப்டேட் பண்ண முடியறதில்ல. தப்பு தப்பாக விஷயம் சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ அத்தன்டிக்காக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை நான் சொல்கிறேன். அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான் எல்லாமே குவார்ட்டர் ஃபைனலுக்கு, ப்ரீ குவார்ட்டர் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. மத்திய பிரதேஷ், சர்வீசஸ், கோவா, யூபி, கர்நாடகா, தமிழ்நாடு அண்ட் ரயில்வேஸ், சத்தீஸ்கர். பார்க்கணும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு. இது இருக்கிறது நாக் அவுட், இதுல இன்னும் சான்ஸ் இருந்தது. குரூப் மேட்ச்லாம் முடிஞ்சுச்சு, தோக்குறவங்க வீட்டுக்கு தான் போகணும், அது நல்லா தெரியும். இது யூபி கிட்ட கூட ரொம்ப க்ளோஸாக போச்சு, ஜெயிச்சிருந்துருக்கலாம். பட் எனிவே, இது நம்ம இது ஆசைப்படலாம் நடக்குதான்னு. நீங்கள் பார்த்தீங்களா யார் யார் மேட்சஸ், எந்தெந்த மேட்ச் பார்த்தீங்க, யார் உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணா? அண்ட் ராகுல் சௌத்ரிலாம் இருந்தார் யூபி டீமில். ஆமாம், அண்ட் பாண்டிச்சேரியை தோக்கடிச்சாங்க யூபி. அதனால் யூபி வந்து பாண்டிச்சேரி டீம் ஜெயிச்சாங்க, தமிழ்நாட்டு ஜெயிச்சாங்க. நம்ம ரெண்டுமே நம்ம டீம் தான். ரெண்டு டீம்கிட்டையும் ஜெயிச்சுட்டு அவங்க டாப் ஆஃப் the group வந்துட்டாங்க. நம்ம செகண்ட் ஆஃப் the குரூப்னால we are playing Haryana.
And that is going to be interesting, right? அதை பற்றி டீட்டெயிலாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு இதை என்ன நினைக்கிறேன், நடுவில் போய் டிராகன் ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன். எஸ், பிரதீப் ரங்கநாதன் ரொம்ப நல்லாயிருக்கு. ரிவ்யூ போட்டிருக்கேன். பிடிக்குதோ இல்லையோ எனக்காக பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் போட்டுருங்க. இந்தியா பாகிஸ்தான் பற்றி வேறு பேசியிருக்கேன். நாளைக்கு மேட்ச் இருக்குது மதியானம் துபாயில், அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் சுரேஷ் ரெய்னா பற்றி பேசியிருக்கேன். கிரிக்கெட் ஆர்வலர்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கும் ஒரு கமெண்ட் போடுங்க, பிடிக்குது இல்லையா எனக்காக. அண்ட் வேறு என்ன வீடியோ கேளுங்க, டைம் கிடைக்கும் அப்பப்போ அப்டேட் பண்ணுவோம். டெய்லி அப்படியே 3-4 வீடியோ போட்டுட்டே இருக்கோம். ஸோ அவ்வளோ வியூஸ் அவ்வளோ போகலனாலும் நிறைய சில பேர் பார்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக டைம் எடுத்துகிட்டு we doing all this. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் சப்போர்ட் தான். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ், எதிர் வீடு பக்கத்து வீடு, சினிமா தேட்டர் போனால் தேட்டரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்ட்டையும் சேனலை பிரபலப்படுத்தி விடுங்க. போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. பிகேல பற்றி அனௌன்ஸ்மெண்ட்லாம் நிறைய லைனாக வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் ரிலீஸ் பண்ணி வர விட்டோம் நம்ம. மோஹித் எல்லாம், சாஹில் குலியா, மோஹித், அபிஷேக் 2 கவரும் போயிடுச்சு. இப்போ கவர் எடுக்கணும். அதை பற்றி நான் வேறு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருங்க. எனிவே இதான் விஷயம். அப்டேட் பண்ணிட்டேன். கிமேர் வேல்யூபிள் கமெண்ட் பண்ணி பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.